உள்ளிருந்து வெடித்துச் சிதறிய நீர்மூழ்கி கப்பல், உயிரிழப்பை முன்கூட்டியே அறிவித்த கேப்டன். 112 வருடங்களுக்கு முன்பு மூழ்கிய டைட்டானிக் கப்பலை பார்ப்பதற்காக நீர்மூழ்கி கப்பலில் சென்ற 5 கோடீஸ்வரர்கள் நீரில் மூழ்கி கப்பல் வெடித்துச் சிதறி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இப்படிப்பட்ட முடிவு ஏற்படும் என்று பல நிபுணர்கள் முன்கூட்டியே பல முறை எச்சரித்தும் கப்பலின் கேப்டனும் சிஇஓவுமான ஸ்டாக்டன் ரூஷ் என்பவர் இவை அனைத்தையும் காது கொடுத்து கேட்காமல் புறக்கணித்த செய்திகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. இது குறித்த செய்தி தொகுப்பினை இப்போது பார்க்கலாம். தற்போது விபத்து நடைபெற்ற இடத்திற்கு டைட்டானிக் பட இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் 33 முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். உலகமே பார்த்து மிரண்டு போன திரைப்படம் டைட்டானிக். அதற்கு முன்பு அப்படி ஒரு படத்தை யாரும் எடுத்திருக்கவில்லை. உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டது. நாம் கப்பலுக்குள் இருப்பது போன்ற உள் உணர்வை ஏற்படுத்தியிருப்பார் இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன். இந்த திரைப்படம் 1997ஆம் ஆண்டு வெளியானது. டைட்டானிக் கப்பல் கடலில் மூழ்கிய ஆண்டு 1912. தற்போது 112 ஆண்டுகள் ஆகின்றன. அப்போது என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஜேம்ஸ் கேமரூன் அந்த கப்பலை நேரில் சென்று பார்க்க ஆசைப்பட்டு நீர்மூழ்கி கப்பல் மூலம் பயணத்தினை மேற்கொண்டார். இதுவரை அவர் 33 முறை சென்று அந்த கப்பலை பார்வையிட்டுள்ளார். அதனால் தான் மிகவும் தத்ரூபமாக டைட்டானிக் படத்தை அவரால் இயக்க முடிந்தது. அது மட்டுமல்ல, அவதார் 1, அவதார் 2 படங்களிலும் நீர் வாழ்வியலை அவரால் கற்பனை செய்ய முடிந்துள்ளது. அந்த உலகம் இதுவரை மனிதர்கள் பார்க்காத ஒன்று என்பது நிதர்சனமான உண்மை. கற்பனையிலும் உருவாக்க முடியாத ஒன்று என்றே நாம் கூறலாம். அதே சமயம் ஆபத்தான ஒன்று என அந்த பயணங்கள் பற்றி ஜேம்ஸ் கேமரூன் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடல் பயணங்களுக்காக தனியாக நீர்மூழ்கி கப்பலே வாங்கினார் ஜேம்ஸ் கேமரூன். ஜேம்ஸ் கேமரூனின் திரைப்படங்களை பார்த்த பல உலக கோடீஸ்வரர்கள் அந்த டைட்டானிக் கப்பலில் அப்படி என்னதான் இருக்கிறது, அந்த உலகம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்காக தொடர்ந்து இப்படி ஒரு துணிகர பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். டைட்டானிக் கப்பலை பார்க்க செல்வதற்கு நீர்மூழ்கி கப்பல் கட்டணமாக 2 கோடி ரூபாய் செலுத்தியுள்ளனர். டைட்டானிக் கப்பலை பார்க்க செல்வது என்பது ஊட்டி கொடைக்கானலுக்கு செல்வது போன்ற சாதாரண சுற்றுலா அல்ல.
உடைந்த டைட்டானிக் கப்பலின் உரிமை ஒரு தனியார் நிறுவனத்திடம் உள்ளது. அங்கு சென்று பார்க்க நீர்மூழ்கி கப்பல்கள் வேண்டும். நீர்மூழ்கி கப்பல் சேவையை வழங்கும் நிறுவனம்தான் OceanGate Titan. இந்த பயணத்திற்கான கட்டணம் $250,000. இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 2 கோடி. எனவே கோடீஸ்வரர்கள் மட்டுமே பயணம் செய்ய முடியும். அதுவும் உயிருக்கு பயப்படாதவர்களாக இருக்க வேண்டும். நீர்மூழ்கி கப்பல் எப்படி இருக்கும் என்பதனை இப்போது பார்க்கலாம். மனிதர்கள் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடு மறுசுழற்சி செய்யப்பட்டு ஆக்சிஜனாக மாற்றப்படும். எனினும் இதற்கும் ஒரு லிமிட் உள்ளது. இந்த லிமிட் அதிகபட்சம் 4 நாட்கள் வரை இருக்கும். அட்லாண்டிக் கடல் பகுதி என்பதால் கடல் நீர் கடுமையான குளிராக இருக்கும். அதே நேரம் உள்ளே இருப்பவர்கள் குளிரால் பாதிக்கப்படாதவாறு வெதுவெதுப்பாக இருப்பதற்கான கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கும். ஒளி விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கும். உள்ளே இருப்பவர்களின் உணவு, கழிப்பிடம் எல்லாம் தனிக்கதை. உள்ளே ஒளி துண்டிக்கப்பட்டாலோ அல்லது வேறு என்ன நடந்தாலும் ஆக்சிஜன் சப்ளை இருக்கும் வரை உயிரிழப்பு நிகழாது. தற்போது விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்கள் யார் என்பதனை பார்க்கலாம். தற்போது சுற்றுலா சென்றவர்கள்தான் பேசும் பொருளாக மாறியுள்ளனர். காரணம், அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. முதல் நபர் ஸ்டாக்டன் ரூஷ். இவர்தான் இந்த நீர்மூழ்கி கப்பலான OceanGate நிறுவனத்தின் CEO. இவருக்கு வயது 61. இரண்டாவது பயணி ஹாமிஷ் ஹார்டிங். இவர் ஒரு மிகப்பெரிய பிரிட்டன் தொழிலதிபர். அதே நேரம் தொழிலை விட வான்வழி, கடல் வழி பயண ஆராய்ச்சியாளர் என்றும் கூறலாம். வான்வழி பயணத்தின் வாழும் முன்னோடி என உயரிய விருதினை பெற்றவர் இவர். இவருடைய வயது 58. அடுத்த பயணி பால் ஹென்றி நார்ஜியோலெட். இவர் முன்னாள் பிரான்ஸ் கடற்படை தளபதி. இவருக்கு வயது 77. மற்ற 2 பயணிகள் பாகிஸ்தான் பூர்வக்குடி பிரிட்டன் குடிமக்களான தந்தை மகன் ஆவர். தந்தை ShahzadaDawood. இவருக்கு வயது 48. இவரது மகன் 19 வயதான சுலைமான். இவர்கள் இருவரும் பாகிஸ்தானின் செல்வாக்கு படைத்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்களது நிறுவனத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் பணியாற்றி வருகின்றனர். விபத்து நடைபெற்றதை எப்படி உறுதி செய்தனர் என்பதனை பார்க்கலாம். நீர்மூழ்கி கப்பல் கடலுக்குள் செலுத்தப்பட்ட சுமார் 2 மணி நேரத்தில் வெடி சத்தம் தாய் கப்பலான போலார் பிரின்ஸ் கப்பலில் பதிவானதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்க கடற்படை கருவிகளிலும் இந்த ஒலி பதிவானதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே கனடா நாட்டின் ரோபோக்கள் விபத்துக்குள்ளான OceanGate கப்பலின் உதிரி பாகங்களை கண்டுபிடித்துள்ளன.
உயிரிழந்தவர்களின் உடல்கள் மீட்கப்படுமா என்ற கேள்விக்கும் விடை கிடைத்துள்ளது. கனடா நாட்டின் ரோபோட்டுகள் விபத்தில் சிக்கிய நீர்மூழ்கி கப்பலின் உடைந்த பாகங்களை கண்டுபிடித்துள்ளன. அதே நேரம் அவற்றை வெளியே எடுக்க முடியாது. இதே போல உடல்கள் கண்டறியப்பட்டாலும் அவற்றை வெளியே எடுத்து வருவதற்கான வசதிகள் இல்லை. மேலும் விபத்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏற்பட்டுள்ளது. தற்போது சுமார் 5 நாட்களை கடந்திருக்கும் நிலையில் உடல்களின் நிலை என்னவாக இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை நல்ல நிலையில் உடல்கள் இருந்தாலும் அவற்றை வெளியே எடுத்து வருவதற்கான கருவிகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே தற்போது உயிரிழந்தவர்களுக்கு பிரார்த்தனை மட்டுமே செய்யக்கூடிய சூழல் நிலவி வருகிறது.